குவைத்தின் இன்றைய முக்கிய செய்திகள். குவைத்தில் யாரும் தேவையில்லாத அருவருக்கத்தக்க ஆபாச படங்களை யாரும் அனுப்பாதீங்க. அப்படி மீறி அனுப்பப்பட்டால் பாதிக்கப்பட்ட நபர் உங்கள் மீது புகார் அளித்தால் கடுமையான அபராதம் மற்றும் பயணத்தடை விதிக்க வாய்ப்புள்ளது. இப்போ ஒரு சம்பவம் குவைத்தில் நடந்திருக்கு. அது என்ன அப்படின்னா, அரப் டைம்ஸில் வெளியான தகவலின்படி ஒரு பெண்ணிற்கு வாட்ஸ்அப் மூலம் ஆபாசமான படங்களை அனுப்பிய பிரபல சமூக ஊடக ஒளிபரப்பாளர் மீது குற்றவியல் நீதிமன்றம் இப்போ பயணத்தடை விதித்துள்ளது. இப்போ பயணத்தடை விதிக்கப்பட்டதால் அந்த நபர் எந்த நாட்டிற்கும் செல்ல முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. ஆபாசமான படம் மட்டும் கிடையாது, சமீபத்தில் குவைத் மற்றும் சவுதியில் ஒரு அதிரடியான அறிவிப்பு வெளியானது. அதாவது வாட்ஸ்அப்பில் ஹார்டின் பிக்சரை உங்களுக்கு தெரியாத நம்பருக்கு வந்து அனுப்பக்கூடாது. அப்படி அனுப்பி பாதிக்கப்பட்ட நபர் புகார் அளித்தால் கடுமையான அபராதம் மற்றும் சிறை தண்டனை விதிக்கப்படும் வாய்ப்புள்ளது. அதனால் சோசியல் மீடியா பிளாட்ஃபார்மை பயன்படுத்தும் போது அதிக கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் பயன்படுத்துங்கள். அடுத்த செய்தி, குவைத்தோட ஏர்போர்ட் கஸ்டம்ஸ் டிபார்ட்மெண்ட் மூணு புள்ளி ஒன்று கிலோகிராம் நைட் கேம் மாத்திரைகளை குவைத்தில் கடத்த முயன்ற நபரை அதிரடியாக கைது செய்து விசாரித்து வருகிறது. சில மாதங்களுக்கு முன்பு குவைத் அரசு இந்த நைட் கேம் மாத்திரைகளான தூக்க மாத்திரைகளை தடை செய்யப்பட்ட மருந்தாக அறிவித்திருந்து குறிப்பிடத்தக்கது. ஏன்னா சில பேர் இதனை போதை மாத்திரைகளாக பயன்படுத்தும் காரணத்தினால் இப்போ இந்த வகை நைட் கேம் மாத்திரைகளை வாங்குவதாக இருந்தால் ஸ்பெஷலிஸ்டான டாக்டருடைய பிரிஸ்கிரிப்ஷன் கட்டாயம் தேவைப்படுகிறது. அதாவது குவைத்திற்கு உள்ள ஃபார்மசியில் வாங்குவதாக இருந்தால். அடுத்த செய்தி, குவைத்துடைய ஜெனரல் டிராஃபிக் டிபார்ட்மெண்ட் கடந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் மட்டும் ஒன்பது மில்லியன் டிராஃபிக் வயலேஷன் நிகழ்ந்துள்ளதாக டிராஃபிக் டிபார்ட்மெண்ட்டின் புள்ளி விவரம் தெரிவிக்கிறது. கடந்த ஆண்டு மட்டும் நடந்துள்ளது. அது மட்டும் இல்லை, இருநூத்தி தொண்ணூற்றி ஆறு பேர் வாகன விபத்தால் உயிரிழந்துள்ளார். அதாவது ஒரு மாசத்துக்கு கிட்டத்தட்ட இருபத்தி நாலு பேர் வாகன விபத்தால் குவைத்தில் மரணம் அடைகிறார்கள் என செய்திகள் வெளியாகியுள்ளது. இதுபோல குவைத்தின் முக்கிய செய்திகளை தெரிஞ்சுக்கொள்ள சேனல் சப்ஸ்கிரைப், லைக் பண்ணி அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.